மின்னலாய் வகிடெடுத்து மேகமாய் தலைமுடித்து பின்னலாய் சடை போட்டு எம் மனச எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவளே நான் பிடிக்க போனேனே. மையெழுதும் கண்ணாலே பொய்யெழுதி போனாலே. ஆசைக்கு ஆசை வச்சேன், நான் அப்புறந்தான் காதலிச்சேன். ஓசையிடும் பூங்காற்றே நீ போய் ஓடி போய் சொல்லிவிடு. தாமரை அவள் இருக்க இங்கே சூரிய நான் இருக்க, சாட்சி சொன்ன சந்திரனே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ. கொத்துங்கிளி இங்கிருக்க கோவைப்பழம் அங்கிருக்க, ஓசையிடும் பூங்காற்றே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு.